எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய், வெண்டைக்காய், அப்புறம் மிளகாய், ஒரு கத்திரிக்காய் இதெல்லாம் அறுவடை பண்ண போகிறோம். ஏன்னா பறிக்கிற ஸ்டேஜில் இருக்க காய் மட்டும். கொத்தரங்காய் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையால் பிடிச்சி தான் உடைக்கணும். வீடியோ நானே எடுக்கிறதால ஒரு கையால் உடைக்கிறேன். அதனால் எல்லாத்தையும் பறிக்கிறத வந்து நான் எடுக்க முடியாது. ஏன்னா அப்படியே பத்த பத்தியாக உடச்சிட்டு வந்துடும். நல்லா லைட்டாக வச்சு அப்படியே சாய்ச்சி சாய்ச்சி செடியை பிடிச்சிட்டு பறிக்கணும். அப்படி பறித்தா தான் செடி அந்த அடுத்த பிஞ்செல்லாம் உடையாமல் பறிக்கலாங்க. அதனாலும் ஏன்னு கேட்டிங்கன்னா வீடியோவும் எடுத்தாகணுமே அப்படின்றதுக்காக கொஞ்சம் சரியாக வந்துட்டு இலைகள் வந்து மறைச்சிக்குது. காய்களை பறிக்கிறது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. ஆனாலும் வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சகப்பு வெண்டை சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்க. அந்த ரெண்டு சகப்பு வெண்டை தான் பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. ஒரு வெண்டை வந்துட்டு அவங்க சிஸ்டருக்காக விதைக்கி விட்ருக்கோம், விதைக்கி கேட்டிருக்காங்க. அது காஞ்சதும் விதைய எடுக்கணும். அதனால் அது பக்கத்தில் இருக்குது. அதனால் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள், சூப்பராக. அது வந்து சிகப்பு பருமன் வெண்டை அது பேர். சரி, அடுத்து இங்கே வேறு இருக்குது பாருங்கள் கொத்தரங்காய். இன்னும் அதெல்லாம் எல்லாத்தையும் உடச்சி எடுக்கணும். நிறையா இருக்குது. நான் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் முத்தி போயிடும். வெண்டைக்காய் மாதிரி தான். வெண்டைக்காய் மாதிரினா உடனே முத்தாது, பட் சாஃப்டாக இருக்காது, பிஞ்சியாக. அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஸ்வீட் லெமன் தான் இருக்குது. சரி, அதையும் பறிச்சுக்கலாம். ஏன்னா நாங்கள் டெய்லி இதை பறித்து பறித்து சாப்பிட்றோமா, அதனால் அதையும் சேர்த்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பழத்தையும் பறிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கருப்பு மிளகாய் நிறைய பழுத்துருச்சு. அப்புறம் நிறைய பேர் இப்போ சீட் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கும் சென்ட் பண்ணணும். மழை கிளைமேட் சரியில்லாமல் இருக்குது. மழை நாள் முடிஞ்சதும் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த சீட் கேட்டிருக்காங்க, கத்திரிக்காய் சீட் கேட்டிருக்காங்க, அவங்களுக்குலாம் நான் அனுப்பி வைக்கிறேன். அதனால் இப்போ இந்த பழத்தையும் பறித்து காய வைக்கிறேன். அதுக்காக தான் கருப்பு மிளகாய் பழம். என்ன தான் கலர் கலராக மிளகா இருந்தாலும் பழம் மட்டும் பாருங்கள், அந்த ரெட் கலர் தான் வருது இல்லைங்களா? அதுதான் இயற்கை. எல்லாமே பழுத்துட்டு சிகப்பு தான்ன்றது. இந்த பாருங்கள், அந்த ஒரு கத்திரிக்காய் அது கூட அறுவடை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் அறுவடை பண்ண மிளகாய், கொத்தரங்காய், சிகப்பு வெண்டை, ரெண்டு ரெண்டு ஸ்வீட் லெமன் இது எல்லாமே. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.